விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் சனாதன வழக்கில் தற்பொழுது பெங்களூர் சிறப்பு நீதிமன்றம் அதிரடியாக அவருக்கு ஜாமீன் வழங்கியுள்ளதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. 1 லட்சம் ரூபாய் அபராதமும் உடனடியாக அவருக்கு நிபந்தனை ஜாமீனை வழங்க வேண்டும் என நீதிமன்றம் வந்து அதிரடியான ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தீர்ப்பை யாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. இன்று நீதிமன்றத்தில் ஆஜரான அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது இப்படி ஒரு முடிவை வந்து நீதிபதி கொடுத்துருக்காரு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவர் மீது பல நீதிமன்றங்களில் இந்த சனாதன சர்ச்சை குறித்து பல வழக்குகள் வந்து போடப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்று பெங்களூர் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தரப்பிலிருந்து அவருடைய தெளிவான விளக்கத்தை கொடுக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது அவருக்கு சிறப்பு நீதிமன்றம் அதிரடியாக அவருக்கு நிபந்தனை ஜாமீன் வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடைய இந்த சனாதன வழக்கு ரொம்பவே காலமாக இழுத்துட்டு போயிட்டே இருக்கு. இந்த வழக்கில் ஒரு பரபரப்பான தீர்ப்பு யார் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பெங்களூர் நீதிமன்றத்தில் அவர் ஆஜராகி அவருக்கு இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கை மீண்டும் விசாரணை வந்து ஆகஸ்ட் 8ஆம் தேதி தள்ளி வச்சிருக்காங்க. அந்த விசாரணை வந்து அது வரைக்கும் அவருக்கு நிபந்தனை ஜாமீன் கிடைச்சிருக்கு. ஸோ அது வரைக்கும் இந்த வழக்கு வந்து விசாரணை போயிட்டே தான் இருக்கும். மீண்டும் அந்த விசாரணை தொடங்கக்கூடிய அந்த நாட்களில் கண்டிப்பாக இவருடைய பேசியதை குறித்து பல விஷயங்கள் வந்து நிரூபிக்கப்பட்டால் கண்டிப்பாக ஒரு தக்க நடவடிக்கை எடுப்பதற்கான அனைத்து முயற்சிகளையுமே இந்த நீதிமன்றம் எடுக்கும் என சொல்லி நீதிபதி அவர்கள் அவர் 1 லட்சம் ரூபாய் பிணைத்தொகையாக வாங்கப்பட்டு தற்பொழுது அவருக்கு வந்து நிபந்தனை ஜாமீன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனை தாண்டி இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தற்பொழுது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய சனாதன வழக்கு உச்சநீதிமன்றத்திலும் விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே மாதிரி பீகார் நீதிமன்றம், தெலுங்கானா நீதிமன்றம், பட்னா நீதிமன்றம் இது போன்ற பல நீதிமன்றங்களில் அவருடைய வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்கிறது. ஸோ அவரும் எல்லா நீதிமன்றங்களில் போயிட்டு அவரால் நீதிமன்றத்தில் ஆஜராக முடியுமா அப்படின்றது தெரியல. அவருடைய தரப்பிலிருந்து அவருடைய வழக்கறிஞர் வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவருடைய தரப்பிலிருந்து அவருடைய வாதத்தை சொன்னதுக்கப்புறம் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேரில் ஆஜராக வேண்டியது இருக்கிறதா இல்லையா என்பதை ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இவர் போய் ஆஜராகணும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு செய்யப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் வெளியே இருக்குது. ஸோ கண்டிப்பாக தற்பொழுது திமுகவின் முக்கிய விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் இந்த சனாதன சர்ச்சை என்பது மிகப்பெரிய அளவு வந்து போயிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் வந்து அவர் பேசியதாக சொல்லப்பட்டு வந்த வார்த்தைகள் இன்னும் வரைக்குமே போயிட்டே இருக்கு. இன்னும் வரைக்குமே இந்த வழக்கும் அவர் மீது பல வழக்குகள் போடப்பட்டதே வந்துட்டே இருக்காங்க. ஆனால் இதுக்கான ஒரு தெளிவான விளக்கமும் தெளிவான முடிவும் இன்னும் வரைக்குமே எட்டப்படாமல் இருப்பது தான் ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. ஸோ நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம் மக்களே. தற்பொழுது திமுகவின் முக்கிய அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் இந்த சனாதன சர்ச்சை வழக்கில் பெங்களூர் நீதிமன்றம் அதிரடியாக அவருக்கு நிபந்தனை ஜாமீன் வந்து வழங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன? அதே மாதிரி தற்பொழுது திமுகவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமைச்சர்களின் இந்த சொத்து குவிப்பு வழக்கு போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தான் விசாரணை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அமைச்சர் பொன்முடியின் வழக்கை மீண்டும் விசாரணை வந்து நடத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வழக்கை ஜூலை மாதம் வந்து தள்ளி வச்சிருக்காங்க. கண்டிப்பாக அந்த வழக்கில் அமைச்சர் பொன்முடி அவர்கள் பதில் சொல்லி ஆகணும் என நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் ஒரு தரமான முடிவு எடுக்க போவதாக ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.